வீட்டில் வந்து வீசக்கூடாத வாசனைகள் என்ன, அதுதான் இன்னைக்கான டாபிக்.
டயரெல்லாம் போட்டு எரிப்பாங்க, இருக்கிற விறகு இறகு அதெல்லாம் போட்டு எரிப்பாங்க. இப்போல்லாம் வந்து நெய்யெல்லாம் ஊற்றி கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அப்போ கஷ்டம். நல்லா புதுசாக வீட்டுக்கு வந்து ஏதோ திருமண பந்தம் நடக்கும், ஒரு வேலை வாய்ப்பு வரும், நகைகள் எவ்வளோ முடியுமோ உங்களால் முடிஞ்ச ஒரு கல்லாவது நீங்கள் தூக்கிட்டு வந்து கொடுங்க, அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். ஒரு ஒரு 100 பேர் 100 கல்லாக ஆயிரும். சரியா?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மாவை நீங்க நேர்ல சந்திக்கணும்னா சென்னையிலையும் சந்திக்கலாம், ராமேஸ்வரத்துலையும் சந்திக்கலாம். வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் ராமேஸ்வரத்துலையும் நேரில் பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் தினமும் போயிட்டு இருக்கு. அதுக்கும் முன்பதிவு வேணுன்றவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜபுரம். ஒரு நிமிஷமா, அதாவது நீங்கள் சொன்னீங்க ஆன்லைனில், இங்கே பாருங்கள், அவங்க என்னை தேடி வர்றதுக்கு ஆட்டோ பிடிச்சி வரணும், பஸ்ஸு பிடிச்சி வரணும், கார் பிடிச்சி வரணும், இப்படி செலவு நிறைய ஆகுது இல்லையா? உங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் 4 தலைமுறை தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து நான் வீடு கட்டுறதுக்காக இல்லை, கோயில் கட்டணும், அனாதை முதியோர்கள் வந்து தங்குறதுக்கு அங்கே வந்து பாத்ரூம் வசதியோடு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்கிட்ட பொருளாதாரம் இல்லை. அதனால தயவு செய்து நீங்கள் அங்கே எல்லா போனையும் அட்டன் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் பதில் அளிக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அந்த வந்து செலவு பண்ணக்கூடிய காணிக்கையை நீங்கள் இது பண்ணிவிட்டு புக் பண்ணிடுங்க. புக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் 4 தலைமுறை என்ன, உங்கள் பக்கத்தில் 10 பேர், உங்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பியும் எல்லாருக்கும் கூட நீங்கள் கேட்டுக்கிறங்க. நான் சொல்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்கேன். ஆனால் இவ்வளோ தூரம் செலவு பண்ணுற இதை காணிக்கையாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிறங்க. அது மாத்திரம் இல்லை, உங்களால் முடிஞ்ச கல் மண் சிமெண்ட்டு எவ்வளோ முடியுமோ உங்களால் முடிஞ்ச ஒரு கல்லாவது நீங்கள் தூக்கிட்டு வந்து கொடுங்க, அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். ஒரு ஒரு 100 பேர் 100 கல்லாக ஆயிரும். சரியா? உங்களுக்கு அது கூட இல்லை, கண்டிப்பாக இருக்குது. இல்லை இல்லை, ரோட்டில் சாதாரணமாக கூலி வேலை பார்க்குறவங்க கூட ரோட்டில் கிடக்கிற கல்லையாவது தூக்கிட்டு வந்து தருவாங்க. நீங்கள் எதுவுமே இல்லைனாலும் ரோட்டில் கிடக்கிற கல்லையாவது தூக்கிட்டு வந்து கொடுங்க, அதுவே போதுமானது உங்களுக்கு. அதாவது உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுக்கு உள்ள இருள்களை போக்குறதுக்கும் இந்த தாய் நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் அதே சமயத்தில் எத்தனையோ முதியோர்கள் தங்குறதுக்கு நான் எங்கேயும் போய் கேட்கவோ வைக்கவோ முடியலை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய குறைகளை போக்கக்கூடிய நிலைமையை போக்கி தரேன், இருந்த இடத்துலையே எல்லாமே பண்ணி தரேன். என்னுடைய தவசக்தியே அதுக்கு தான். ஆனால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. இங்கே ஃபோன் மூலியமாகவே கேளுங்க, 4 தலைமுறை தருவேன், தாராளமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் தருவேன். ஹரஹர மகாதேவ்.
கண்டிப்பா. ஏன்னா நேரில் வரதை விட நீங்க சொன்ன மாதிரி அலைச்சல், பஸ் பிடிச்சி, ட்ரெயின் பிடிச்சி, ஆட்டோ பிடிச்சி வரத்துக்கு இருந்த இடத்துல இருந்து ஃபோன் மூலமாகவே நீங்க நேரடியா எல்லா விஷயத்தையும் சொல்றீங்கும் போது மக்களுக்கு வந்து மிகுந்த பயனுள்ளதா இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம், மக்கள் பயன்படுத்திக்கணும்.
அது மாதிரி அமாவாசைக்கு கண்டிப்பாக ராமேஸ்வரத்தில் இருப்பேன். அதுமாதிரி பௌர்ணமிக்கு இங்கே இருப்பேன் சென்னையில். அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் இடையில வந்து ஏதாவது நான் எங்கேயாவது ரொம்ப தூரம் அது இதுன்னு போகிறதுனா நான் இந்த இதில் வந்து தெரிவிப்பேன், இந்த மாதிரி இருப்பேன், இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு. நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் வரலாம். வந்து அலைஞ்சிட்டு போகணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பாம்மா. இப்போ நீங்க சொல்லுங்கம்மா, வீட்டில் வந்து வீசக்கூடாத வாசனைகள் என்ன? அதுதான் இன்னைக்கான டாபிக்.
இது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இப்போ சமீபத்தில் என்கிட்ட 2 பேர் கேட்டுட்டாங்க. எப்படின்னா, அவங்க புது வீடு போயிருக்காங்க. புது வீடு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்க ஊதுபத்தி ஏற்றலை, சாமி கும்பிடலை, சாம்பிராணி மல்லிகைப்பூ போடல, எதுவுமே இல்லை. ஆனால் டெய்லி ஒரு அருமையான ஒரு நறுமணம், வாசம், அப்படி ஒரு வாசம். என்ன ரோஜா பூ வாடை வருமா, ஒரு மாதிரி சாம்பிராணி வாசம் வருமா, இந்த மாதிரி அந்த மாதிரி அற்புதமான வாசனைகளாக வந்திருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பயம், என்னடா திடீர்னு இப்படி ஒரு வாசம் வந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் சொன்னேன், ரொம்ப ரொம்ப பாக்கியம் உள்ளவங்க, இந்த மாதிரி அற்புதமான வாசனையெல்லாம் வருது உங்களுக்கு. வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்குது. ஒரு எப்போதும் அதை சாப்பிட்ற சாப்பாடில் ஒரு தட்டில் வச்சு நீங்கள் வைங்க. வச்சுட்டு அந்த சாப்பாடை கூரை மேலே, இப்போ கூரை கிடையாது, அப்போ கூரை வீடு தானே, இப்போ தரிசு இருக்கு இல்லையா, அதில் போட்டுருங்க. அதுங்க எப்படி போடணும்னா இப்படி போடணும், தலையை சுற்றி இப்படி போடணும். நம்ம போடுறது நமக்கு தெரியக்கூடாது, பின்னாடி போடணும், அது வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது வீடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு நல்ல நறுமணம் வரக்கூடிய வீட்டுக்கு சொல்லக்கூடியது. அதே வந்து துஷ்ட நறுமணம், அதாவது ஒரு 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 அலறி வாடை, அந்த பாத்திரம் கழுவுறது, இந்த பாத்திரம் விளக்கணும்னாக்கும் அதில் ஒரு தண்ணி தேங்கி இருந்தால் ஒரு வாடை வர்றது. அதே மாதிரி துணி 3 நாள் 4 நாள் அப்படியே அம்மிக்கு ஊற வச்சு நீங்கள் அதை துணி எடுத்து பாருங்கள், ஒரு வாடை வர்றது. அது மாதிரி சுடலை, இந்த பிரேதத்தை எரிக்கும்போது ஒரு மாதிரி கருகுன ஒரு வாடை வரும், ரொம்ப கொடூரமாக இருக்கும் அந்த வாடை, ஒமட்டுற மாதிரி இருக்கும், அப்படி வாடை வர்றது. அதே மாதிரி இந்த இந்த வடபழனி இந்த பக்கம் போனீங்கன்னா மீன் மார்க்கெட் இருக்கும். அந்த வழி ரோட்டு வழியே நடந்து போனீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் மீன்லாம் கழுவி கழுவி கீழே ஊற்றி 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 ஒரு அதை கிராஸ் பண்ண முடியாது, அது மாதிரி ஒரு கவுல்லாம் தடிக்கும், அந்த மாதிரி வாடை வர்றது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ராமேஸ்வரத்தில் ஒரு நிறமாச கர்ப்பிணி, அவங்க அப்போல்லாம் வந்துட்டு இப்போ தான் பாத்ரூம் வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்குது. 90கள்லலாம் வந்து 90 85 அப்படியெல்லாம் வந்து என்ன ஆகும்னா பாத்ரூமே கிடையாது, காடுகளில் தான் போவாங்க. நிறமாச கர்ப்பிணி போகும்போது அந்த பாத்ரூம் இருக்கையில் ஒரு பன்னிக்குட்டி மாதிரி ஒரே வாடையாக வந்திருக்கு. ஆனால் இவங்களுக்கு வயிற்ற வலிச்சிருக்கு. அதோட சரி வாமா போயிட்டு வெளியே கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க அம்மா தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரே வாடை பின்னாடியே ஒரே கருகுன வாடையாக வந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனாலும் இவங்க வந்து அதை பொருட்படுத்தலை. இந்த இடம் அந்த குப்பைமேடு தானே, அப்போ அந்த வாடை வரத்தானே செய்யும். ஏன்னா இப்போ உள்ள குப்பை மேடெல்லாம் கோபுரமாக ஆயிடுச்சு. குப்பை மேடாக கடந்த இந்த போரூர் சைடெல்லாம் அவ்வளோ காடு, அவ்வளோ ஒரு குப்பைமேடு. இன்றைக்கி குப்பை மேடையே பார்க்க முடியல, எல்லாமே இடமா ஆயிடுச்சு. அதெல்லாம் கவர்மெண்ட் இடமா தான் இருந்துச்சு எங்களுக்கு தெரிய. ஆனால் அது எப்படி இப்போ பப்ளிக்கு ஆச்சு, எப்படி அதை விற்றாங்க என்னங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அப்போ அந்த காலத்துலலாம் குப்பைமேடு தான். அந்த குப்பைமேடில் போய் அந்த பொண்ணு பாத்ரூம் போகிறதுக்காக போனால், போன பொண்ணு எந்திரிச்சு வரவே இல்லை, உட்காந்தே இருக்கா, எந்திக்கவே இல்லை. அம்மா ஏதோ பண்ணி ஓடுற மாதிரி இருக்குது அப்படின்னு. இந்நேரத்தில் என்ன பண்ணி வரப்போகுது? அதாவது பெண்கள்லாம் போகிறதுனா எப்படின்னா, அந்த கைரேகை தெரியாமல் போவாங்க இருட்டுக்குள்ளே. அது மாதிரி நைட்டுலாம் வந்து 2 மணி, 12 மணி, 1 மணிக்கெல்லாம் கூட போவாங்க. பக்கத்தில் சுடுகாட்டில் வந்து பணம் எரிஞ்சிட்ருக்கும், ஆள் எரிஞ்சு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போ தான் நாகரீகமாக ஆயிடுச்சு. இங்கே கம்பிலாம் ரெடி பண்ணி மேலே வச்சு எரிக்கிறாங்க. அப்போல்லாம் சும்மா மானாங்கரியமாக எரிப்பாங்க, டயரெல்லாம் போட்டு எரிப்பாங்க, இருக்கிற விறகு கிறகு அதெல்லாம் போட்டு எரிப்பாங்க. இப்போல்லாம் வந்து நெய்யெல்லாம் ஊற்றி கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அப்போ கஷ்டம், அதான் லைட்டே இருக்காது. அப்போ அப்படின்னா என்ன ஆகும்? லைட் இருக்காது, டிவி இருக்காது. அப்போ அந்த வறுமைகள் அதிகமாகும். அப்படி அவ்வளோ ஒரு நாத்தம், கர்ண ஒரு மாதிரி நாத்தம் அடி, ஒரு வாசம் அடிக்கும்போது உங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காது, இல்லைம்மா போம்மா போயிட்டு வா, போயிடுவோம் நம்ம, அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர முடியாதுன்னு சொல்லவும் போய் உட்கார்ந்த பொண்ணு திரும்பி வரவே இல்லை, அப்படியே உட்காந்தே இருந்திருக்கு. அம்மா ரொம்ப நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, கிட்டக்க போயிட்டு இப்படி தட்டியிருக்காங்க. அப்போ தான் இது இப்படி எந்திரிச்சு, என்னம்மா வா, எவ்வளோ நேரம் உட்காந்துட்ருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கால் கழுவும்போது அப்படியே கவுந்து விழுந்து இறந்து போச்சு அந்த நிறமாத கற்பனை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு நான் இருந்தேன், பக்கத்தில் இருந்தேன். அங்கே பக்கத்து பக்கத்து வீடுக தான், குடிசை தான் அப்போல்லாம். நான்லாம் குடிசையில் தான் வசித்தேன். ராமேஸ்வரம்னு கேட்டால், முருங்கவாடின்னு கேட்டால், இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், சரியான குடிசை வீடு தான். அடிக்கடி தீ விபத்து ஏற்படும், சிகரெட்டு பீடி குடிச்சு போட்டு போயிடுவாங்க, எரியும். ரெண்டாவது அக்னி உள்ள இடமா இருக்கும் அப்போ. இப்போவாது மழை தண்ணி கிண்ணிலாம் இருக்குது, அப்போல்லாம் தண்ணியும் கிடையாது. தண்ணிக்கு எங்கேயோ போகணும். நாங்கள் கிலோமீட்டர் கணக்கில் நடந்து போவோம். நாங்கள் தண்ணிக்கு தலையில் ஊற்றி வச்சுட்டு இடுப்பில் கட்டிட்டு வருவோம். இப்போ அந்த பொண்ணு இறந்துருச்சு. இறக்கவும் வயிற்றை கீறி அந்த குழந்தைய எடுத்து, ஆம்பளை பிள்ளைய எடுத்து கால் மாட்டில் போட்டு அந்த பொண்ணை வந்து விதைச்சாங்க. எரிக்கலாம் இல்லை, அப்போல்லாம் எரிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி தான், விதைக்க தான் செய்வாங்க அதிகமாக. அதுக்கப்புறம் வந்து இந்த சுமேதாங்கி கல்லை கொண்டாந்து அந்த ரோட்டு மேலே அந்த பிள்ளைய அந்த முக்கு திருப்பும்போது வச்சாங்க. ஏன்னா நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு வாசம் வந்து கருகுன வாடை தானே அப்படின்னு நினைக்கிறப்ப அது ரொம்ப பெரிய தப்பு. வாசனை உள்ள திரவிய வாடை வந்தால் அந்த வீட்டுக்கு செல்வங்கள் சேரும். நல்ல புதுசாக வீட்டுக்கு வந்து ஏதோ திருமண பந்தம் நடக்கும், ஒரு வேலை வாய்ப்பு வரும், நகைகள் எடுப்பாங்க, சொத்து வாங்குவாங்க. ஆனால் துர்நாற்றம் வருது அப்படின்னாவே அந்த வீட்டில் வந்து அடுத்த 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 மரண செய்தி வரும், அடுத்தடுத்து வேலை போயிடும், அடுத்தடுத்து அப்படியே நெகட்டிவ் அப்படியே புரிஞ்சுக்குங்க. அப்போ இதிலேருந்து நம்ம தடுக்கணும்னா அந்த மாதிரி துர்நாற்றம் வரும்போது உடனே நம்ம வந்து உஷாராகணும். ஒன்று திலக ஹோமம் பண்ணணும், அப்படி இல்லைனாக்கும் கணபதி ஹோமம் பண்ணணும், லக்ஷ்மி ஹோமம் பண்ணணும், இல்லைன்னா ருத்ர ஹோமம் பண்ணணும், இல்லைன்னா ஏன் அப்படி ஹோமங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், பைரவர் ஹோமம் பண்ணணும், சஷ்டி ஹோமம் பண்ணணும், இப்படி ஹோமங்கள் ஏன் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஹோமங்களில் வந்து ஒவ்வொரு 1008 மூலிகை, 108 மூலிகை, 2028 மூலிகை, இப்படி மூலிகைகள் வந்து யாகங்களில் போடும்போது அந்த எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அதை தன் வசப்படுத்தி சுத்தப்படுத்துறது. நீங்கள் அந்த காலத்தில் ராஜாமார்கள்லாம் வந்து நாட்டை ஆள்றதுக்காக இருக்கட்டும், போருக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த காலத்தில் 1008 சண்டி ஹோமம், 1008 ருத்ர ஹோமம், இப்படி ஹோமங்கள் வளர்ப்பாங்க. ஏன்னா வேள்வின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஏன் பார்வதியும் பரமேஸ்வரும் இந்த பார்வதி தன்னுடைய வேள்வியிலேயே விழுந்து இறந்தது கூட தாட்சன் மகன் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய கதையே உண்டு. அப்போ வேள்விக்கு நீ நிகராக பிரபஞ்ச பஞ்சபூதங்களையும் தனக்குள்ளே அடக்க முடியும். வேள்வினால் மழையை வர வைக்க முடியும், வேள்வினால் மழையை நிப்பாட்ட முடியும், வேள்வினால் அக்னி குண்டங்களை ஒரு இடங்களில் தீப்பிடிச்சி எரிய வைக்க முடியும், வேள்வினால் சாந்தப்படுத்த முடியும், வேள்வினால் திருமண பந்தங்களாக இருக்கட்டும், மரண பந்தங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வேள்வி ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ வீட்டுக்கு வந்து இந்த துர்நாற்றம் வருதுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்கம்மா.
ஹரர் மகா
வீட்டில் இந்த மாதிரி துர்வாடைகள் வீசக்கூடாது, வீசினா இந்த மாதிரி ஹோமங்கள் செய்து அதை தடுத்துக்கோங்க, துர்சக்தியை விரட்டுங்க அப்படின்னு நல்ல பதிவா கொடுத்தீங்க. நன்றிம்மா.
ஹரர் மகாதேவ்.